வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வேலூர்ல திமுகவினருக்கும் பாஜகவினருக்கும் ஃபைட்டுங்க. என்ன ஃபைட்டு அப்படின்னா கட் அவுட்டு வைக்கிறதுல ஃபைட்டு. வேலூருடைய எம்பியாக யார் இருக்கிறது? கதிரானந்த் அவர்கள் இருக்காரு. வேலூர்ல திமுகவினர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு பேனர் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த பேனர்ல வேலூர்ல கிரீன் சர்க்கிள் மேம்பாலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மேம்பாலத்துக்கு அடியில ஏழு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல சுரங்க நடைபாதை அமைக்கக்கூடிய பணி வந்து நடந்து வருது. அதுக்கு பக்கத்துல திமுகவினர் வந்து என்ன பிளெக்ஸ் அடிச்சிருக்காங்கன்னா, கதிரானந்த் அவர்களுடைய மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதி இது. அந்த தேர்தல் வாக்குறுதியை கதிரானந்த் அவர்கள் நிறைவேற்றிருக்காரு. ஏழு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுரங்க நடைபாதை அமைக்கக்கூடிய பணி வந்து நடந்துட்டு இருக்கு. அதனால கதிரானந்த் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு திமுகவினர் வந்து பேனர் வந்து அடிச்சிருக்காங்க. பக்கத்திலே பாஜகவினர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு பேனர் வந்து அடிச்சு அந்த பேனர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய நெடுஞ்சாலைத்துறையுடைய ஆணையத்தின் மூலமாக தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதனால பாஜகவுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒரு பேனர் வந்து அடிச்சிருக்காங்க. இப்ப இந்த டாபிக் அங்கே வேலூர் bjp மற்றும் திமுக இடையே டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் நாளைக்கு வயநாடு போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை சொல்லியிருந்தேன்ல. லேண்ட்ஸ்லைட்ல பாதிக்கப்பட்ட அந்த அஃபெக்டட் ஜோன் இருக்குல்ல பிளேசஸை வந்து ஆய்வு செய்கிறாரு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்றாரு அப்படிங்கிற செய்தியை நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை பார்க்க முடியுது. என்ன வீடியோ? வயநாட்டில் கடந்த பத்து நாட்களாக நம்ம இராணுவ வீரர்கள் இரவு பகல் பாராமல் மீட்பு பணியில் வந்து களமிறங்கி ஏகப்பட்ட பேரை வந்து மீட்டிருக்காங்க. உயிருடன் மீட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. நிறைய பேர் ஓவர் கம் பண்ணி நார்மல் ஆயிட்டாங்க. இறந்து போனவங்களை பூமிக்கு அடியில் புதஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் மீட்டிருக்காங்க நம்மளுடைய இராணுவ வீரர்கள். பத்து நாள் இரவு பகல் பாராம சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இராணுவ வீரர்கள் அவங்க வந்து புறப்படுறாங்களா, அதன் காரணமாக கேரளாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து இரண்டு பக்கமும் நின்றுக்கிட்டு அவங்களுக்கு வந்து கிளாப் பண்ணி தன்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காங்க, தங்களுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த வீடியோவை நம்ம வந்து பார்க்க முடியுது. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிக்கலில் rs bharathi அவர்களுடைய மகன் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். வினேஷ் போகத் அவர்கள் யாரு? ஒலிம்பிக்ல, பாரிஸ் ஒலிம்பிக்ல ரெஸ்லிங்ல வந்து அவங்க ஃபைனல் வந்து போனாங்க. நூறு கிராம் வந்து எக்ஸஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை வந்து செய்யப்பட்டிருக்காங்க. ஒலிம்பிக் கமிட்டியெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, வேர்ல்டு ரெஸ்லிங் ஃபெடரேஷன்லாம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ரூலு ரூல் தான், அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா ஏகப்பட்ட பேர் இந்த காரணத்தின் அடிப்படையில் டிஸ்குவாலிஃபை வந்து செய்யப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு கமிட்டி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் வினேஷ் போகத் அவர்களுடைய தகுதி நீக்கத்துக்கு பின்னாடி வந்து bjp இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், வினேஷ் போகத் அவர்களுடைய ஆக்சுவல் கேட்டகரியே ஐம்பத்தி மூணு கிலோகிராம். அவங்க ஒலிம்பிக் குவாலிஃபிகேஷன் போட்டியில அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அஞ்சு அவர்கள்ட்ட பத்துக்கு ஜீரோ அப்படிங்கிற பாயிண்ட்ல வந்து அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வெயிட்டை வந்து குறைச்சு ஐம்பத்தி மூணுல இருந்து ஐம்பது கிலோவா குறைச்சு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரியில வந்து பாரிஸ் ஒலிம்பிக்ல போய் வந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துட்டோம். வினேஷ் போகத் அவர்களுக்கு என்னென்ன பாசிபிலிட்டி ஹெல்ப் வந்து பண்ண முடியுமோ, பக்கபலமாக இருக்க முடியுமோ மத்திய அரசாங்கம் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. விசா கூட இஷ்யூ வந்துச்சு, விசா கிடைக்கிறது கூட ஒரு இஷ்யூ வந்துச்சு. அப்போ வந்து நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர்லேருந்து ஆரம்பித்து எக்ஸ்டர்னல் மினி மினிஸ்ட்ரி எல்லாம் களமிறங்கி சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கூட நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா rs bharathi அவர்களுடைய மகன் அவருடைய சோசியல் மீடியாவில் வந்து இந்த பாகுபலி படத்தில் பாகுபலி வந்து பாகுபலியுடைய முதுகுல கட்டப்பா வந்து குத்துவார் பார்த்தீங்களா, அது மாதிரியான புகைப்படத்தில் வந்து வினேஷ் போகத் அவர்களுடைய முதுகுல வந்து மோடி அவர்கள் குத்துற மாதிரியான ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. உடனே பாஜகவுடைய நிர்வாகி அஸ்வத்தாமன் அவர்கள் rs bharathi அவர்களுடைய மகன் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் வந்து புகார் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.